எல்லோருக்கும் வணக்கம். எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை விஷயத்தோடு உங்களை பேசுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசியல் கடந்த சில நாட்களிலே, கடந்த ஒரு வாரம் பத்து நாட்களிலே வந்து பெரிய அளவிலே மாறி இருக்கிறது என்று சொன்னால் அது மிக மிகையாகாது. எல்லோரும் அறிந்த விஷயம்தான். அண்ணா பல்கலைக்கழக பல்கலைக்கழகத்துடைய ஒரு மாணவி வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு அதன் பிறகு ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு தொடர்ந்து நடந்த சம்பவங்கள், அரசு தரப்பில் நடந்த சம்பவங்கள், அதன் பிறகு உச்சநீதிமன்றம், சென்னை உச்சநீதிமன்றம் மன்னிக்கவும் சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டு இந்த வழக்கை வந்து குறிப்பிட்ட காவல் காவல் அதிகாரிகள், அதாவது சென்னை காவல்துறை ஆணையராக இருக்கக்கூடிய அருண், அவருக்கு கீழே இருக்கக்கூடியவர்களும் விசாரிக்கக்கூடாது என்று சொல்லி அனைத்து மகளிர் அடங்கிய மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் அடங்கிய ஒரு குழுவை நியமித்து அந்த குழு வந்து இந்த விசாரணையை வேகமாக முடிக்க வேண்டும். இந்த விஷயத்தில் வந்து ஒரு நபர் தான் சம்பந்தப்பட்டிருக்கிறாரா இல்லை நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா, எப்படி ஒரு தொடர் குற்றவாளி அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து சுலபமாக நுழைந்து வெளியே வர முடிந்தது, இது போன்ற பல விஷயங்களை வந்து சுட்டிக்காட்டி சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த விசாரணையை வேகமாக நியாயமாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை வந்து இந்த விசாரணையினுடைய போக்கு சரியாக இல்லை என்று சொன்னால் உறுதியாக இங்குள்ள அரசியல் கட்சிகள், குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த வழக்கிலே வந்து சிபிஐ விசாரணை கூட கோரலாம் என்று தகவல்கள் வருகின்றன. தமிழக அரசினுடைய விசாரணை மீது நம்பிக்கை இல்லை என்று என்ற ஒரு நிலை வந்துவிட்டால் உறுதியாக அவர்கள் சிபிஐ விசாரணை கோரக்கூடும், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த விஷயத்தை பெரிய அளவில் கையில் எடுத்திருக்கிறார்கள். பெரும் போராட்டங்கள், அண்ணா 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 பல்கலைக்கழகத்தினுடைய நுழைவாயில் முற்றுகை போன்ற போராட்டங்களை நடத்தியது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட வாசகம் அடங்கிய அந்த வால் போஸ்டர்களை வந்து ஒட்டவிட்டு பெரும் பரபரப்பை ஆக்கியிருக்கிறார்கள். அதாவது இந்த வழக்கு விசாரணையில வந்து அந்த குறிப்பிட்ட குற்றவாளி இன்னொரு நபரை வந்து சார் என்று அழைத்ததாகவும் அது யார் என்ற ஒரு கேள்வி இப்பொழுது பரபரப்பாக கேட்கப்பட்டு வருகிறது. அந்த சார் யார் என்ற வாசகங்களோடு அடங்கிய அந்த வால் போஸ்டர் தமிழகம் முழுவதும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் நேற்றைக்கு சென்னையில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு வணிக நிறுவனம், ஒரு ஷாப்பிங் மாலான எக்ஸ்பிரஸ் அவென்யூவிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங் தொழில்நுட்ப பிரிவினுடைய உறுப்பினர்கள் வந்து இந்த பதாகைகளை ஏந்தி சுற்றிலும் நின்று போராடியது வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அதே போல தமிழக பாஜக தலைவர் Annamalai யும் கூட தன்னைத்தானே சாட்டையால் எடுத்துக்கொண்டு போராடினார். அந்த அந்த குறிப்பிட்ட அந்த வே ஆஃப் அஜிடேஷன், அந்த போராட்டத்தினுடைய முறை பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தாலுமே கூட இந்த விஷயத்திலே வந்து கிட்டத்தட்ட தேசிய அளவிலே இந்த விஷயம் தமிழகத்தின் மீது கண்களை திருப்புவதற்கு, தமிழகத்தின் மீது கவனம் செலுத்துவதற்கு Annamalai யுடைய நடவடிக்கை பெரிய அளவிலே காரணமாக இருக்கிறது என்பது இப்பொழுது எல்லோருமே சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக ஊடகங்களில் வந்து Annamalai யுடைய செயல் பெரிய அளவில் வந்து ஒரு மாதிரி பரிகாசம் அல்லது கிண்டல் செய்யப்பட்டாலும் கூட தேசிய அளவிலே பல பத்திரிகையாளர்கள், பல பத்திரிகை நிறுவனங்கள் ஒரு இதை வந்து தேசிய அளவில் ஆங்கிலத்திலே வந்து நியூஸ் டிபேட்டாக பல நியூஸ் சேனல்கள், வைத்திருந்தன நேற்றும் நேற்று முன்தினம் என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. இதில் முக்கியமான விஷயம் இருபது இருபத்தி ஆறு இன்னொரு விஷயம் இருக்கிறது. இன்றைக்கு இதுவரை வந்து பனையூரிலிருந்து மட்டும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், வெளியிலே வரமா வராமல் இருக்கிறார் என்று பரிகாசம் செய்யப்பட்ட நடிகர் விஜய் தமிழக ஆளு ஆளுநரை சந்திக்க, இந்த வழக்கு விஷயமாக சந்தித்து தமிழக ஆளுநரை சந்தித்து இந்த விஷயத்திலே உறுதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கோருவதற்காக நேரம் கேட்டிருப்பதாக இன்று காலை, அதாவது சற்று முன்னர் தகவல்கள் வந்திருக்கிறது. அந்த தகவல்களின் அடிப்படையில் பார்த்தால் அநேகமாக இந்த அப்பாயின்மெண்ட், இந்த கவர்னருடைய நேர ஒதுக்கீடு இன்றோ அல்லது நாளையோ கிடைத்தால் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கட்சியுடைய மூத்த உறுப்பினர்களோடு நேரடியாக சென்று ஆளுநர் ரவியை சந்தித்து அநேகமாக இந்த வழக்கில் வந்து தமிழக அரசின் காவல்துறை விசாரிக்கக்கூடாது, இதை வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த வழக்கில் வந்து இந்த விஷயத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து துணைவேந்தர் பதவி இப்போது காலியாக இருக்கிறது. வேந்தராக இருப்பவர் ஆளுநர். தமிழகத்தில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகத்துக்கும் வேந்தர் வந்து தமிழக ஆளுநர் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்ப இந்த பல்கலைக்கழகத்தின் பொறுத்தவரை மிக மூத்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆளுநர் ரவியை சந்தித்து இந்த வழக்கினுடைய போக்கு சரியில்லை என்று விண்ணப்பம் கொடுத்து இந்த வழக்கை வேறு பிரிவுகளுக்கு மாற்றி விசாரிக்க வேண்டும் என்று நடிகர் விஜய் இதை அரசியல் ஆயுதமாக மாற்றி இருக்கிறார் என்பது பலருக்கும் ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம் என்று தெரிகிறது. இப்படியாக இதில் இந்த இதில் இந்த மொத்த விஷயத்தோட சாராம்சம் என்னன்னாக்க, இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து மிக மிக எளிதிலே சுலபமாக திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறும் என்ற ஒரு நிலையை இந்த ஒரு சில கடந்த நாள் சம்பவங்கள் வந்து பெரிய அளவில் மாற்றி புரட்டி போட்டுகின்றன என்று பலரும் கருத ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதால தமிழகம் முழுவதும் பொதுவாக பெண்கள் பெண்கள் மாணவிகள், அந்த பெண் பெண் குலத்தோர் அவங்களுடைய கோபம் வந்து பெரிய அளவில் ஆட்சிக்கு எதிராக திரும்புவதாக ஒரு சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது போன்ற காட்சிகளை கூட நாம் பா பார்க்க முடிந்தது. ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து ஒரு ஒரு பெண் ஒரு தேவையில்லாத ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார் என்று தமிழக அரசு அந்த பெண்ணை தேடிக்கொண்டிருக்கிறார் தேடிக்கொண்டு இருப்பதாகவும் ஒரு வயதான பெண்ணை தேடிக்கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து உறுதியாக எந்தவித எதிர்ப்பும் இன்றி சுலபமாக வெல்லக்கூடும் என்ற திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுடைய அந்த அந்த போக்கை, அந்த அந்த நம்பிக்கையை வந்து ஒரே சம்பவமாக இந்த சம்பவம் புரட்டி போட்டிருக்கிறது என்று கருத பலரும் கருத ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது ஓரளவுக்கு யதார்த்த நிலையும் கூட என்று பலரும் கருத ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு மாதிரி சோடை போயிருந்தது, சோர்வாக இருந்தது. பெரிய அளவில் அவர்கள் அரசு பொதுவெளியில் வந்து போராட்டங்கள் நடத்தவில்லை. எடப்பாடி பழனிசாமி சேலத்திலிருந்து அரசியல் செய்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்து வந்திருந்தது. அவற்றையெல்லாம் ஒரு இரு நிகழ்வுகள், ஒரு நிகழ்வு வட தமிழ்நாட்டிலே வந்து குறிப்பாக சாத்தனூர் அணை திறக்கப்பட்டு வெள்ளம் பெரிய அளவிலே பாதிப்புகளை ஏற்படுத்தியது. அந்த நிகழ்வு அந்த நிகழ்விலே வந்து களத்திலே பெரிய அளவிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கு கொண்டார். அதற்கு அடுத்தபடியாக இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து ப பெரிய அளவிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்து ஆளும் கட்சிக்கு அது தலைவலியாக மாற்றுவது மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய நம்பிக்கையை வந்து தங்கள் பக்கம் திருப்புவதற்கு இந்த இப்போதைய ஆட்சி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஆட்சி. இன்னும் சொல்லப்போனால் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகை பேட்டி கொடுத்திருந்தார் நேற்றோ நேற்று முன்தினமும். அவர் வந்து இங்கே தமிழ்நாட்டிலே வந்து முதல்வர் மற்றும் துணை முதல்வரை தவிர யாருக்குமே பாதுகாப்பு இல்லை என்ற அளவுக்கு பெரிய அளவில் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆக எவ்வளவுதான் பிற பிரச்சனைகள் இருந்தாலும் மக்கள் பிரச்சனைகள், சாலை வசதி இல்லாமல் இருப்பது, கொடுத்த வாக்குறுதி வாக்குறுதிகளில் வந்து அந்த பொங்கல் பரிசில வந்து பொங்கல் தொகை கொடுக்காமல் இருப்பது, இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் கூட சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு அதிலே வந்து சிக்கல் வந்து விட்டால் எந்த ஆட்சியும் தப்புவது கடினம் என்ற சூழ்நிலை இப்போதைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு, அரசுக்கு ஏற்பட்டிருக்கிறதோ என்று பல பத்திரிகையாளர்கள் கருத ஆரம்பித்திருக்கிறார்கள். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வந்து யூடியூப் தளத்தில் வந்து பல மூத்த பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் மணி போன்றோரெல்லாம் வந்து அவர்கள் பேசும் சாராம்சமும் கூட இந்த விஷயம் தமிழக அரசுக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறுவது மட்டுமல்லாமல் மக்களுடைய எதிர்ப்பை வந்து பெரிய அளவிலே தமிழக அரசுக்கு எதிராக திரும்புவதற்கு இது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட், இந்த சம்பவம் ஒரு திருப்புமுனையாக இருக்கும் என்ப என்று எந்த சந்தேகமில்லை என்று பலரும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை மையப்புள்ளியாக வைத்து எதிர்க்கட்சிகள் எல்லாம் கூட்டணி சேருமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. மிக மிக சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்று சொல்லி காட்டப்படுகிறது. நேற்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சென்னையில் உள்ள அந்த எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் வந்து போராடியதை நாம் சுட்டி காட்டியிருந்தோம். அது அது சம்பந்தப்பட்ட ஒரு கீச்சு புகைப்படத்தை வந்து அவர்கள் ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்கிறார்கள். அந்த பதிவை கோட் செய்து Annamalai வந்து கட்சி சார்பின்றி இது போன்ற நடவடிக்கைகள் பாராட்டப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக ஏற்கனவே எலியும் போலையும் பூனையுமாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவும் இந்த சம்பவத்தை மையப்புள்ளியாக வைத்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நீங்க வேண்டும், மற்றதெல்லாம் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே வந்து மீண்டும் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை துவங்குவார்களா? அதே போல நடிகர் விஜயும் இன்றைய ஆளுநரை சந்தித்த பிறகு பெரிய அளவிலே போராட்டங்களை அறிவிப்பாரா என்று பல கேள்விகள், ஹேஷங்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த விஷயம் வந்து என்னதான் அவர்கள் வந்து ஊடகத்தை கையில் வைத்துக் கொண்டு பிரச்சனைகளை மடைமாற்றுவதற்கு, வேறு விதமான விவாதங்களை தொலைக்காட்சிகளில் கொண்டு வருவதற்கு, உண்மையான மக்கள் பிரச்சனைகள் வந்து மக்களை சென்றடையாமல் இங்கு இருக்கும் அந்த தமிழ் தொலைக்காட்சிகள், தமிழ் செய்தி தொலைக்காட்சிகளுடைய உதவியோடு அவர்கள் அந்த மடைமாற்ற முயற்சித்தாலும் கூட நிலைமை கட்டுக்கு மீறி போய்விட்டது என்ற ரீதியாக பல பல பலரும் கருத ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஏற்கனவே நாம் சொன்னது மாதிரி இங்கே பெண்களின் கோபம் என்பது பெரிய அளவில் வர ஆரம்பித்து விட்டால் அந்த பெண்கள் கோபம் பெரிய அளவிலே வந்து வாக்களிக்கும் வேறு வேளையிலே வந்து தெரியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று பலரும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுதான் இன்றைய நிலைமை. கிட்டத்தட்ட நடக்கவே நடக்காத ஒன்று என்னானாலும் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். எந்த அளவுக்கு பெரிய வெற்றி பெறுகிறார்களா இல்லையா என்பது கேள்வியை தவிர, அவர்களிடம் இல்லம் உள்ள அந்த நாற்பது நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் கொண்ட கூட்டணி அவர்களுக்கு வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்ற அந்த கணக்கு ஒரே வாரத்திலே புரட்டி போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கலாம், மக்கள் பிரச்சனைகள் இருக்கலாம், தேர்தல் வாக்குறுதிகள் இருக்கலாம். ஆனால் இவற்றையெல்லாம் மீறி பொதுமக்களுக்குடைய பாதுகாப்பு, பொது குறிப்பாக பெண்கள், பெண் மாணவிகள், பெண்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல் நிம்மதியாக நட நடக்க முடியாத சாலைகளிலே என்ற ஒரு நிலை வரும்பொழுது மக்களுடைய கோபம் பெரிய அளவிலே திரும்பி அது வந்து ஆட்சிக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிராக ஒரு அலையாக மாற வாய்ப்பு இருக்கிறது என்று பலரும் கருத ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒவ்வொரு ஆட்சியிலும் ஒவ்வொரு ஆட்சி காலத்திலுமே வந்து ஒரு பெரிய ஒரு திருப்புமுனை இருக்கும். அது வரைக்கும் வந்து இன்வின்சிபிள், அந்த ஆட்சி வந்து யாருமே ஒன்றும் பண்ண முடியாது, அடுத்த ஐந்து பத்தாண்டுகள் ஆட்சி செய்வார்கள் என்ற ஒரு நிலை இருந்தாலும் இது போன்ற சம்பவங்கள் வந்து அந்த ஆட்சியிலே வந்து அந்த பாயிண்ட் ஆஃப் இன்ஃப்ளெக்ஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஒரு பெரிய திருப்புமுனை, அதாவது இந்த சம்பவத்துக்கு பிறகு மொத்த கதையே மாறிவிட்டது என்பது போல இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய ஒரு பாலியல் தீ தீண்டல் விஷயம், அதற்கு பிறகு நடந்திருக்கும் விஷயங்கள், அதற்கு பிறகு சட்டம் ஒழுங்கு பற்றி இது சட்டம் ஒழுங்கு பற்றி தமிழகத்திலே பல இடங்களிலே பேசு பொருளாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இதற்கு இது இது முதல் சம்பவம் அல்ல. இதற்கு முன் அண்ணா நகரிலே வந்து காவல் துறையிலே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்து அதில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களையே வந்து காவல்துறையினர் துன்புறுத்தியதாக கூட தகவல் வந்தது. அந்த வழக்குமே கூட சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு சென்றிருந்தது. இந்த வழக்கின் போக்குமே வந்து எப்படி போய் போகும் என்பது சென்னை உயர்நீதிமன்றம் கிட்டத்தட்ட டெய்லி பேசிஸ், தினசரி எப்படி அடிப்படையில் கண்காணிப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வழக்கின் போக்கு சரியாக இல்லை என்றால் உறுதியாக இதில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று தமிழக பாஜக சார்பில் Annamalai யும் அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் எடப்பாடி பழனிசாமியும் உச்சநீதிமன்றத்தை அணுக கூட தயாராக இருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே சொன்ன மாதிரி நடிகர் விஜயம் கூட களத்திலே குதித்திருக்கிறார். மொத்தமாக எதிர்கட்சிகள் இதை வந்து ஒரு ஒரு கால்வனைசிங் பாயிண்ட், ஒரு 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 மக்கள் பிரச்சனையாக கையில் எடுத்து ஒன்று கூடுவார்களா என்ற அளவிற்கு இந்த பிரச்சனை மாறி இருக்கிறது என்று சொன்னால் சந்தேகமில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் வந்து அந்த one year is a long time in politics. ஒரு வருடம் என்பது அரசியலில் மிக மிக நீண்ட நெடிய காலம் என்று சொல்வார்கள். சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து இன்னும் ஓராண்டுக்கு மேல் இருக்கிறது. அதற்கு முன் இந்த விஷயம் வந்து கையில் எப்படி மாறுகிறது, எப்படி காட்சிகள் மாறுகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன இருந்தாலும் ஒன்றே ஒன்று சொல்ல முடியும், இதுவரை வந்து திமுக உறுதியாக வெற்றி பெறும் என்று அறுதிட்டு சொன்ன பலருமே இப்பொழுது அதை சொல்லுவதற்கு யோசிப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று பதிவிடுங்கள். நான் வேறொரு முக்கியமான தகவலோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.